அனைவருக்கும் வணக்கம். இந்த ராதாபுரம் கால்வாயில வந்து அந்த கோதையாறு வடிநில பகுதியினுடைய கடைமடை பகுதியாக இருக்கக்கூடிய இந்த ராதாபுரம் கால்வாயில வந்து பராமரிப்பு பணிகளுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, என்ன எவ்வளவு தொகை செலவு பண்ணியிருக்கிறாங்க, இந்த ஆண்டு என்ன பண்ணியிருக்கிறாங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த இருபத்தி எட்டு புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த கால்வாயை வந்து மொத்தம் நாலு பகுதிகளாக பிரிக்கிறாங்க. அதாவது ஏழு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டரா ஏழு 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 நாலாக பிரிக்கிறாங்க. பிரித்து ஒரு ஒரு ஏழு கிலோமீட்டரையும் ஒரு டெண்டர் விட்டு ஒரு கான்ட்ராக்டர் வந்து எடுக்கிறாங்க. பொதுவாக வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, எல்லா மழைக்காலம் வந்த பிறகு போன வருஷம்லாம் வந்து செப்டம்பர் மாதம் தண்ணியை திறந்து விட்ட பிறகு கால்வாய்க்குள்ளே இந்த எக்ஸ்கவேட்டர் பெரிய ஹெவி மெஷினரிஸ் வந்து உள்ளே இறங்கி கால்வாய்களை உடச்சி மழையோடு இருந்தனால ஃபுல்லாக கொது கொதுன்னு இருந்தது, ஃபுல்லாத்தையும் போட்டு உடச்சி போட்டதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. இந்த ஆண்டும் அதே தான், அந்த மூணு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டு ஒரு ஏழு கிலோமீட்டருக்கு மூணு லட்சம் ரூபாய் அப்படிங்கிற விகிதத்தில் மொத்தம் ஒன்பது லட்சம் ரூபாய் ஒதுக்குனாங்க. என்ன காரணம்னு தெரியல, ஒரு ஏழு கிலோமீட்டர் மட்டும் இடையில ஒரு ஸ்ட்ரெச்சுக்கு வந்து அவங்க பராமரிப்பு நிதி வந்து ஒதுக்கலை. மீதி மூணு ஏழு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சையும் வந்து வண்டிகளை விட்டு வேலை செய்கிறாங்க. வழக்கம் போல் வண்டிகள் உள்ளே இறங்கும் போதும் ஏறும்போதும் கால்வாய் எல்லாம் உடச்சி போட்டுட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ அதை வந்து உடைக்கக்கூடாது, அதை கனரக வாகனங்களை உள்ளே இறக்கக்கூடாதுன்னு, ஏன்னா அது அந்த அதனுடைய கட்டமைப்பு வந்து ட்ரைப்சாய்டல் பொசிஷனில் இருக்கக்கூடிய ஷேப்பில் இருக்கக்கூடிய அந்த கால்வாய்க்கு வந்து இதை இறக்கி ஏற்றுறக்குள்ள கட்டமைப்பு கிடையாது. அதனால அது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்த்ததுனால அவங்க வந்து சைட்லலாம் அந்த இது அந்த ஹிட்டாச்சியோட எக்ஸ்கவேட்டரோட கையை வச்சு நீங்கள் அதை தோண்டாதீங்க அப்படின்னு சொல்லி சைடில் உள்ள புல்லுகளை அப்படியே விட்டுட்டு கீழே உள்ள அது ஒரு three point five metre bed level அதை அவ்வளோத்தையும் தோண்டி பிச்சு போட்டுட்டு போயிருக்கிறாங்க. இப்போ இந்த தனக்கர்குளம் பஞ்சாயத்துக்குள்ள மொத்தம் பத்து பஞ்சாயத்துகளை இது கிடக்குதுன்னு இந்த ராதாபுரம் கால்வாய் கிடக்குது. இதுல தனக்கர்குளம் பஞ்சாயத்து தான் அதிகமான அளவு இந்த கால்வாய் வந்து கடக்கக்கூடிய பகுதி. கிட்டத்தட்ட ஒன்பது கிலோமீட்டர் இந்த தனக்கர்குளம் பஞ்சாயத்துக்குள்ள இந்த கால்வாய் கிடக்குது. அப்போ இந்த பகுதியில வந்து இந்த ஏழு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஏழு கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சுக்கு தான் வந்து அவங்களுக்கு ஆஹ் நிதி ஒதுக்கப்படலை. அப்போ அந்த பகுதியில இருக்கக்கூடிய மடைகள் சார்ந்த தலைவர்கள், அது சார்ந்த மெம்பர், அந்த பகுதியில தனக்கர்குளம் பகுதியில அந்த பஞ்சாயத்துக்கு இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள், நிறைய அந்த இயற்கைக்காக வேலை செய்யக்கூடிய தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் எல்லாருமா சேர்ந்து அவங்களுடைய சொந்தமா பைசா போட்டு அவங்களே எல்லாருமா கலெக்ட் பண்ணி அவங்க வந்து இந்த கால்வாய் பணியை வந்து செய்வோம். ஏன்னா தண்ணி வரும்போது தான் குளங்களுக்கு கொண்டு போக முடியும். லெஸ் தென் ஃபைவ் பர்சன்ட் தான் வந்து குளங்கள் சார்ந்த ஆயக்கட்டு, மீதி தொண்ணூத்தைந்து சதவீதம் நேரடி மடை பாசனம் உள்ளது. அதனால அவங்க வந்து எப்படியாவது இந்த தண்ணி வரும்போது இந்த குளங்களை நிரப்பிடணும், கடைமடை வரைக்கும் குளம் தண்ணி, மகேந்திர குளம் வரைக்கும் தண்ணி போயிடணும்னு அவங்க ஒர்க் பண்றாங்க. இது நீர்வளத்துறை என்ன பண்ணியிருக்கணும் அந்த நேரத்துல? அவங்க இந்த மாதிரி ஒரு ஒரு நீரினை பயன்படுத்துவோர் சங்கங்கள் முன் வரும்போது, விவசாயிகள் முன் வரும்போது அவங்க அவங்களுக்கு தேவையான சப்போர்ட்டை பண்ணி அவங்களால முடிஞ்ச நிதி முடியலைன்னா கூட அவங்க கூட நின்று எல்லாம் செய்யணும். ஆனா அவங்க அந்த பக்கமே வரல. அதங்க என்ன இவங்க தகவல் பல தடவை சொல்றாங்க, கால் பண்றாங்க, ஆனா யாருமே அந்த பக்கமே வரல அப்படின்னு சொல்லி அந்த விவசாயிகள் வருத்தப்பட்டு சொல்றாங்க. இப்போ ஒரு சின்ன கால்குலேஷன் ஒண்ணு போடுவோம். ஏழு கிலோமீட்டருக்கு ஒதுக்கப்பட்ட தொகை எவ்வளவு? மூன்று லட்சம் ரூபாய். அந்த வண்டி என்ன செய்துச்சு? அந்த கால்வாய்க்குள்ள இறங்கி ஏறி இறங்கி ஏறி கால்வாயை உடைச்சு போட்டு போச்சு. திரும்ப அந்த இடத்துல உடைச்சு போட்ட இடத்துல அந்த கால்வாயினுடைய எஃபிஷியன்சியை முதல்ல போயிடுது. ரெண்டாவது அங்க புல்லு முள்ளெல்லாம் முளைச்சு, புல்லு மரம் எல்லாமே அந்த இடத்துல திரும்பி முளைக்குது. விவசாயிகள் என்ன பண்றாங்க? ஒரு நாளைக்கு சுமார் ஒரு பத்து பேர் வேலைக்கு விடுறாங்க. விட்டா ஒரு ஒன்பதுல இருந்து பத்து பேர், சில நாள் பத்து பேர், சில நாள் ஒன்பது பேர், சில நாள் பதினோரு பேர். இப்போ ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த ச இந்த அதுக்கப்புறம் டீ காஃபி காலையில இருந்தே அவங்க வேலையை ஆரம்பிக்கிறனால பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்ச் எல்லாமே வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படுது. அப்போ ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா ஒரு ஆளுக்கு வச்சுப்போம். பத்து பேர் நல்ல எஃபிஷியண்டான ஹேண்ட்ஸாக இருக்கணும். ஏன்னா கால்வாய்க்குள்ளே தண்ணி போயிட்டு இருக்கும்போது செய்ய முடியாது. தண்ணி இல்லாத நேரத்தில் செய்யறது வேற, தண்ணி இருக்கிற நேரத்தில் செய்யறது வேற. பத்து பேர் செய்தாக்கா ஒரு நாளைக்கு பதிமூணாயிரம் ரூபாய் வருது. பதினான்கு நாட்கள், அதாவது சராசரியா ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறு மீட்டர், அதாவது அரை கிலோமீட்டர் அவங்க கடக்குறாங்கன்னா ஏழு கிலோமீட்டர் கடக்கிறதுக்கு பதினாலு நாட்கள் அவங்களுக்கு ஆகும். இந்த பதினாலு நாட்களுக்கு ஒரு நாளைக்கு ஆஹ் பதிமூணாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விகிதத்துல நம்ம பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரும். ஒதுக்கப்பட்ட தொகை எவ்வளவு? மூன்று லட்சம் ரூபாய். அப்போ இது போக நமக்கு இந்த வேலை முடிஞ்சது போக மீதியும் காசு வருது. மீதியும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் மீதம் வருது. இந்த காசை வச்சு அவங்க என்னெல்லாம் செய்ய முடியும்? ஷட்டருக்கு கிரீஸ் போட முடியும், வேற ஏதாவது பராமரிப்பு பணிகள் இருந்தா செய்ய முடியும். அந்த மடை சார்ந்த அதுல யார் கோஆர்டினேட் பண்றாங்களோ அவங்களுக்கு ஒரு கோஆர்டினேட்டர்னு போட்டு அதை திறந்து மூட எடுக்க அவங்களுக்கு வந்து ஒரு தொகையை கொடுக்க முடியும். இது மெயின் கால்.
மெயின் கால் தவிர துணைக்கால்கள் வந்து நீங்க பாத்தீங்கன்னா, அந்த கிளைக்கால்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிளைக்கால்கள் பாத்தீங்கன்னா அது ஒரு நூற்றி ஏழு புள்ளி நாலு ஆறு ஒன்பது கிலோமீட்டர் இருக்கு. மெயின் கால்வாயிலிருந்து நேரடியா குளத்துக்கு அப்படியே மடை வச்சு பாயல, அது ஒன்று ரெண்டு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி போகணும். ரெண்டாவது நிறைய நேரடி பாசனங்கள் இருக்கு, நேரடி பாசனங்களுக்கு அந்த மடை போகணும். இப்போ இந்த இருபத்தெட்டு புள்ளி எட்டு கிலோமீட்டரை ஹிட்டாச்சியை வச்சு க்ளீன் பண்ணியாச்சு, எக்ஸ்கவேட்டர் வச்சு க்ளீன் பண்ணியாச்சு. பட் இந்த கிளை கால்வாய்களை யார் க்ளீன் பண்ணுவா? ஏன்னா அதுதான் வந்து அடிக்கடி தூந்து போகும். சின்ன கால்வாய் அடிக்கடி பராமரிப்பு பணி அதுக்கு தான் தேவை. இந்த நூற்றி ஏழு புள்ளி நாலு ஆறு ஒன்பது கிலோமீட்டருக்கு யாரு வந்து அந்த பராமரிப்பை யார் செய்வா? அப்போ இந்த தொகையை இந்த நீர் நிர்வாகத்துல நமக்கு தமிழ்நாட்டுல என்ன நீர் நிர்வாகம் இருக்குது? பார்ட்டிசிபேட்டரி இரிகேஷன் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். அப்போ இந்த ஒரு கால்வாய் பராமரிப்புக்கு எதுக்காக டெண்டர் விடணும்? எதுக்காக கான்ட்ராக்டர் அப்பாயிண்ட் பண்ணணும்? எதுக்காக அவங்க வந்து இப்படி ஒரு கனரக வாகனங்களை உள்ள இறக்கி ஏத்தி கால்வாய்களை உடைக்கணும்? இது வந்து கால்வாயை வந்து பராமரிப்பு செய்யறாங்களா அல்லது கால்வாயை உடைக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. இப்ப இந்த பணத்தை இப்ப என்ன பண்ண போறாங்க? இப்ப வந்து விவசாயிகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ஆயிடுச்சு. இப்ப இந்த மூன்று லட்சம் அந்த ஏழு கிலோமீட்டருக்கு ஒதுக்கி இருந்தாங்க இல்லையா, இந்த இதை வந்து இப்ப இவங்களுக்கு கொடுப்பாங்களா? இப்ப நீர்வளத்துறை முறையான நீர் மேலாண்மை செய்யறவங்களா இருந்தா அவங்க என்ன பண்ணணும்? இந்த நீரினை பயன்படுத்துவோர் சங்கங்களுக்கு உடனடியா அக்கௌண்ட் ஆரம்பிச்சு அவங்களுக்கு அவங்களுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் பத்தி அவங்களுக்கு கரெக்டா சொல்லி கொடுத்து டெக்னிக்கலா அதை எப்படி மேலாண்மை பண்ணணுங்கிறதையும் அவங்களுக்கு எஜுகேட் பண்ணி இந்த பணத்தை அவங்க அக்கௌண்ட்ல போடணும். இப்ப நீங்க ஒரு நல்ல எடுத்துக்காட்டு பாருங்களேன். இப்ப வந்து எக்ஸ்கவேட்டர் இறங்கி ஏறி வேலை செய்த இடங்கள்ல நீங்க இந்த வீடியோல பாருங்க, அந்த இடங்கள் எப்படி இருக்கு. இந்த விவசாயிகள் வந்து அவங்களே இறங்கி அவங்க குளங்களுக்கு தண்ணி கொண்டு போகணும், அவங்க விவசாயத்துக்கு தண்ணி கொண்டு போகணுங்கிற பற்றோடு வேலை செய்த இடங்கள்ல அவங்க கால்வாய் கிளீன் பண்ண இடம் எப்படி?
இந்த எக்ஸ்கவேட்டரை அப்படியே எடுத்து சைட்ல தூக்கி வச்சுட்டு அவங்க போயிடுறாங்க. அங்கிருந்து அதை கொஞ்சம் ப வேற இடத்துக்கு மாற்றுறதும் இல்லை, அதுக்கான எந்த மெக்கானிசமும் இல்லை, பஞ்சாயத்தும் அதை செய்யறது இல்லை. திரும்பவும் அது உள்ளதான் விழுது. அடுத்த மழை வரும்போது, காற்று வரும்போது திருப்பியும் அவங்க தூக்கி வச்சுட்டு போறாங்க, திரும்பியும் உள்ள விழுது. ஆனா அதே விவசாயிகள் பண்ணும்போது அந்த இடத்துல இருந்து அகற்றுறாங்க. அங்கங்கே ஸ்பான்சர் கேட்டு ஜேசிபி வண்டிகளை வர வச்சு அந்த இடத்துல வச்சா திரும்பியும் உள்ள விழுந்துரும்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து அகற்றுறாங்க. ஸோ அப்போ பராமரிப்பு பார்ட்டிசிபேட்டரி இரிகேஷன் மேனேஜ்மெண்ட் படி நீரினை பயன்படுத்துவோர் சங்கங்களை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி பண்றது நல்ல நீர் நிர்வாகமா, நீர் மேலாண்மையா இருக்க முடியுமா? அல்லது இந்த டெண்டர் விட்டு டெண்டர் விட்டு கால்வாயை உடைக்கிறது நல்ல நீர் நிர்வாகமா இருக்குமா?